இன்னைக்கு தன்னோட 53வது பர்த்டேவை கொண்டாடுற தல அஜித் பத்தி இது வரைக்கும் நிறைய பேர் தெரிஞ்சுக்காம இருக்கிற சில சுவாரஸ்ய தகவல்களை தான் இப்போ நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்திருந்தா தயவு செஞ்சு எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கோலிவுட் சினி இண்டஸ்ட்ரியில உச்ச நட்சத்திரமா இருக்கிற தல அஜித் 2007வது வருஷம் பாரதிதாசன் பல்கலைக்கழகத்துல பட்டம் பெற வரைக்கும் தொழில்நுட்ப ரீதியா அவர் 10ஆம் வகுப்பு மட்டும்தான் தேர்ச்சி பெற்றிருந்தாரு. தமிழ்ல நிறைய ஹிட் மூவிஸ கொடுத்திருக்க தல அஜித் ஸ்டார்டிங்ல தமிழ்ல ஒரு சரளமா பேசவே ரொம்பவே சிரமப்பட்டாரு. அதுக்கப்புறம் சினிமாவுக்காக தமிழ்ல சரளமா பேசி ஒரே வாரத்துல கத்துக்கிட்டாரா தமிழ்ல. அஜித் குமாருக்கு MS Bhaskar and Vikram போன்ற கலைஞர்கள் தான் ஸ்டார்டிங்ல டப்பிங் பண்ணியிருக்காங்க. அதே போல பின்னணி பாடகர் SPB சரண் அஜித்தோட கிளாஸ்மேட். எஸ்பிபியோட ரெக்கமெண்டேஷனால தான் இவருக்கு தமிழ்ல நடிக்கிற சான்ஸே கிடைச்சிருக்குன்னு சொல்றாங்க. அஜித் ஸ்டார்டிங் காலத்துல ஒரு சர்ச்சையான பிரபலமாகவே எல்லாருக்குமே தெரிஞ்சாரு. ஈகோ பிரச்சனை இவருக்கு ரொம்பவே அதிகமாக இருந்துச்சு. AR Murugadoss, Mani Ratnam போன்ற டைரக்டர்கள் கூட இவருக்கு ரொம்பவே ஈகோ இருந்ததா சொல்லப்பட்ட நிலையில அஜித்தோட மகள் பிறந்த பிறகு அவரோட ஈகோ கைவிட்டதா ஒரு தகவலும் இருக்கு. ஒவ்வொரு வருஷமும் தமிழ்நாட்டோட சரியா வரி செலுத்துபவர்கள்ல அஜித்தும் ஒருத்தர் தான். பிளாக் மணி பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்க மூவிஸ்ல நடிக்க வாங்குற சம்பளத்தை செக் மூலமா தான் இப்ப வரைக்கும் வாங்கிட்டு இருக்காரு. 2011வது வருஷம் மங்காத்தா படத்துல இருந்து இந்த கொள்கையை அஜித் பின்பற்றிட்டு வராரு. அஜித்தோட டூகாட்டி பைக்குகள் அண்ட் ஹார்லி பைக்குகள் இந்தியாவுல இவருக்கு அடுத்தபடியா MSDhoni கிட்ட மட்டும்தான் இருக்கு. சோ இந்த பைக்குகள் ரெண்டு தலைங்க கிட்ட தான் இருக்கு. அஜித் நடிக்க ஸ்டார்ட் பண்ண ஆரம்ப நாட்கள்ல எல்லார்கிட்டயுமே ரொம்பவே ஈஸியா பழகுற குணமுடையவராக தான் இருந்தாரு. தன்னை சார்ந்தவங்களுக்கு நிறைய ஹெல்ப்பும் பண்ணிட்டு இருக்காரு. ஆனா கல்யாணத்துக்கு பிறகு பத்திரிகையாளர்களால இவங்க சந்திச்ச பிரச்சனை இனி மீடியா முன்னாடி பேசவே கூடாது அப்படின்ற ஒரு ஸ்ட்ரிக்டான முடிவை எடுக்க வச்சது. சினி இண்டஸ்ட்ரியில பொறுத்த வரைக்கும் அஜித்தோட நெருங்கிய நண்பர்கள் அண்ட் ஆலோசகர்கள்ல மறைந்த நடிகர் பாண்டுவுக்கு ரொம்ப பெரிய பங்கு இருக்கு. அதே போல மறைந்த நடிகர் விவேக் அண்ட் ரமேஷ் கண்ணன் அண்ட் நடிகர் கரண் இவங்க எல்லாருமே இவருக்கு ரொம்பவே நெருக்கமா இருந்தாங்க. அஜித் ரொம்பவே மதிக்கிற நடிகர் ஆக்டர் ரகுவரன் அப்படின்றது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பே இல்லை. அஜித்தை பொதுவா தன்னோட படங்களோட வெற்றி தோல்வி குறித்து அதிகமா கவலைப்படவே மாட்டாரு. ஆனா பில்லா 2 அண்ட் அசல் சரியா வரவில்லை அப்படின்ற ஒரு தகவல் அவரை ரொம்பவே கவலைப்பட செஞ்சது. அசல் தோல்வி மூவி அப்படின்னாலும் பில்லா 2 இப்ப வரைக்கும் அஜித் ரசிகர்களால கொண்டாடப்படுற மூவியா தான் இருக்கு. 2004வது வருஷம் அஜித் என்ன சொன்னாருன்னா, 2014வது வருஷத்துக்குள்ள சிம்பு தான் இண்டஸ்ட்ரியில அடுத்த சூப்பர் ஸ்டாரா வருவாரு அப்படின்னு தன்னோட நெருங்கிய நண்பர்கிட்ட சொன்னதா சொல்லப்படுது. சாலினி கர்ப்பமா இருக்கும்போது சிம்புவோட மன்மதன் படத்தோட FDFS பார்த்தாரு அப்படின்றதும் குறிப்பிடத்தக்கது.
ajith சாய்பாபாவோட தீவிர பக்தர். ஒவ்வொரு வியாழக்கிழமையும் சாய்பாபாவை தரிசனம் செய்யறத வழக்கமா வச்சிருக்காரு. அதே போல ஷீரடிக்கு அப்பப்போ அவரு போறதையும் கடைபிடிச்சிட்டு வராரு. இன்னும் நான் சொல்ல மறந்த ஏதாவது ஒரு விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா அதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.